தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டு இன்று கன்னட திரையுலகில் ஒரு முக்கிய பிரபலமாக வலம் வரும் நடிகர் தான் ரமேஷ் அரவிந்த். தற்போது அறுபத்தி ஓரு வயதாகும் ரமேஷ் அரவிந்த் கும்பகோணத்தை பூர்வீகமாக கொண்டவர். தொழிலதிபர் பி ஏ கோவிந்தாச்சாரி மற்றும் ஜி சரோஜா இவர்களின் நான்கு பிள்ளைகளில் ஒருவரான ரமேஷ் அரவிந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கே பாலச்சந்தரின் மனதில் உறுதி வேண்டும் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக அறிமுகமாகிறார். மேலும் கன்னடத்தில் சுந்தர சொப்னகளு மற்றும் தெலுங்கில் ருத்ரவீணை போன்ற திரைப்படங்களின் மூலம் பல மொழிகளில் ஒரு நடிகராக அறிமுகமானவர். நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களிலும் நூறுக்கும் மேற்பட்ட கன்னட திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ராமா சாமா பாமா என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் ஒரு இயக்குநராக அறிமுகமானவர் பின் கன்னட மொழியில் பல திரைப்படங்களை இயக்கினார். ஏன் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடிகர் கமலஹாசனை வைத்து உத்தமவில்லன் திரைப்படத்தை இயக்கியவரும் நடிகர் ரமேஷ் அரவிந்த் தான். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், தொகுப்பாளர் என பன்முக திறமை கொண்ட ரமேஷ் அரவிந்த் தனது நடிப்பு திறனுக்காகவும் கலை சேவைக்காகவும் பல மாநில விருதுகளை வென்றிருக்கிறார்.